Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மே செவன் மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன என்னென்ன ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Aarti Drugs Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit thirty three percent increase ஆயிருக்கு, சிக்ஸ்டி த்ரீ க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, six hundred and seventy six crore கொடுத்துருக்காங்க. EBITDA eight percent up, ninety three point two crore. EBITDA margin thirteen point nine பர்சன்ட்லேருந்து thirteen point eight percent மார்ஜினலாக கம்மியாயிருக்கு for Aarti Drugs. Prestige Estates project three thousand crore sales பண்ணியிருக்காங்க வித்தின் அ வீக்குள்ள. அவங்களோட first housing project national capital ரீஜியனில் launch பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பேர் ப்ரெஸ்டீஜ் சிட்டி. ஸோ இந்திரபுரம்ன்ற இடத்துல தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. So three thousand crore sales பண்ணியிருக்காங்க. இனிஷியல் லான்ச் அப்போ பார்த்தீங்கன்னா thousand two hundred homes sales பண்ணியிருக்காங்க Prestige Estates project. Aadhar Housing Finance Q four result கொடுத்துருக்காங்க. Stand alone year on year basis net profit twenty two percent increase ஆயிருக்கு, two hundred and forty five point two four crore கொடுத்துருக்காங்க. Total income twenty point five percent year on year wise increase ஆயிருக்கு, eight hundred and thirty three point seven five crore கொடுத்துருக்காங்க. அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட் பர்சன்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க ஃபார் ஆதார் ஹவுசிங் ஃபினான்ஸ். எல்லா பப்ளிக் செக்டார் பேங்க்கும் எஸ்டர்டே ஒரு ஷார்ப் ஃபெல்லாக இருந்தது. ஸோ பிஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆயிருது. ஒரு பிக்கஸ்ட் ஒன் டே ஃபால்னு சொல்லலாம். After June twen four two thousand twenty ஃபோருக்கு அப்புறம் இதான் ஒரு பிக்கஸ்ட் ஃபால். எதனாலன்னு கேட்டிங்கன்னா due to Bank of Baroda result March quarter result வந்து சரியாக கொடுக்கல. எஸ்டர்டே மட்டும் S B I fourteen thousand two hundred crore loss பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் கேபிட்டல் வேல்யூவை Bank of Baroda thirteen thousand crore loss பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பைண்டாக மார்க்கெட் வேல்யூ பிஎஸ்சி பேங்க்ஸ் வந்து fifty eight thousand crore fell ஆயிருக்கு yesterday. So P S E bank index five percent down. Bank of Baroda stock மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் எஸ்டர்டே டவுன் ஆயிருக்கு இன்ட்ராடேல. Hindustan Petroleum Corporation Q four result கொடுத்துருக்காங்க. Stand alone quarter on quarter பேசிஸில் net profit eleven percent increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணுது thousand six hundred eighty two crore. இவங்க கொடுத்துருக்கிறது three thousand three hundred and fifty four point nine eight crore கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டிமேஷனை பீட் பண்ணியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இன்க்ரீஸும் ஆயிருக்கு. ரெவன்யூ ஆனால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கம்மியாயிருக்கு, one point zero nine lakh crore கொடுத்துருக்காங்க. எஸ்டிமேட் பண்ணது one point zero six lakh crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருந்தாலும் இயர் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் கம்மியாயிருக்கு zero point five percent. EBITDA two point eight percent down. எஸ்டிமேஷனை beat பண்ணியிருக்கு, Five thousand eight nought four crore கொடுத்துருக்காங்க. EBITDA margin five point four பர்சன்ட்லேருந்து மார்ஜினலாக five point three percent கம்மியாக இருக்குது. பட் ஆனால் எஸ்டிமேஷன் த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டை பீட் பண்ணியிருக்கு குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். போர்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Rupees ten point five zero per share தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான record date August fourteen. K E I Industries Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit thirty four percent up ஆயிருக்கு. Two hundred and twenty six point five four crore கொடுத்துருக்காங்க. Revenue twenty five point one percent grow ஆயிருக்கு. Two thousand nine hundred fourteen point seven eight crore கொடுத்துருக்காங்க. EBITDA seventeen percent up, three nought one point two seven crore. EBITDA margin eleven point one பர்சன்ட்லேருந்து ten point three பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. Piramal Enterprises Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit twenty five percent down ஆயிருக்கு. One nought two point four four crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது hundred and twenty six point five crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணல. இயர் ஆன் இயர் வைஸும் கம்மியாயிருக்கு twenty five percent. Total income twenty percent increase ஆயிருக்கு. Three thousand thirty two point six crore கொடுத்துருக்காங்க. Total asset under management thirty six percent up. Board recommend பண்ணியிருக்காங்க. ஃபைனல் டிவிடெண்டாக rupees eleven per equity share தரதா சொல்லியிருக்காங்க பிரமல் என்டர்பிரைசஸ். ஹட்கோ ரைஸ் பண்ணுறாங்க. Two thousand hundred and nineteen க்ரோருக்கு debenture மூலமாக ரைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்டர்டே இது சொல்லியிருக்காங்க. பாண்ட் அலாட்மெண்ட் கமிட்டி இதை முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த டிபெஞ்சர்ஸ் வந்து unsecured, taxable, redeemable and non convertible, non cumulative என்சிடியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர் பாண்ட் இது. ஸோ இயர்லி பேசிஸில் தான் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் கொடுக்குறாங்க. அதோட coupon rate six point nine percent. E Mudra Q four result கொடுக்குறாங்க. கன்சாலிடேட்டட் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Thirteen point eight percent increase ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Hundred and forty nine crore கொடுத்துருக்காங்க. EBITDA twenty one percent up, thirty one crore. EBITDA margin eighteen point two பர்சன்ட்லேருந்து twenty point eight பர்சன்ட்டாக increase ஆயிருக்கு இ முத்ராக்கு. பிஎஸ்சி Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit three hundred and sixty one percent increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது four nought nine point eight four crore. இவங்க கொடுத்துருக்கிறது four hundred and ninety three crore. So year on year wise increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்க் எஸ்டிமேஷனு பீட் பண்ணியிருக்கு. Revenue seventy four point nine percent increase ஆயிருக்கு. Eight hundred and forty six point six crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது seven hundred and seventy point zero four crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருக்கு பிஎஸ்சியோட revenue. Operating EBITDA including S G F. எஸ்ஜிஎஃப்னா என்னன்னு கேட்டிங்கன்னா செட்டில்மெண்ட் கேரண்டி ஃபண்ட். ஸோ அதோட சேர்த்து five hundred ninety three point six crore கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டிங் எபிடா மார்ஜின் வந்து செவன்ட்டி பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போர்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் டிவிடெண்ட்டாக ருபீஸ் ஃபைவ் பர் ஷேர் தரதா, அண்ட் then again final பேமெண்ட்டாக எயிட்டீன் பர் ஷேர் தரதா சொ சொல்லியிருக்காங்க ரெகுலர் டிவிடெண்ட்டாக. ஸோ ஓவராலாக final dividend twenty three per equity share தரதா சொல்லியிருக்காங்க பிஎஸ்சி.
Godrej Consumer Products Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit four hundred and twelve crore கொடுத்துருக்காங்க. ஸோ போன வருஷம் இதே குவார்ட்டரில், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இதே குவார்ட்டரில் லாஸில் இருந்திருக்காங்க. Thousand eight hundred ninety three crore லாஸில் இருந்திருக்காங்க. இப்போ இம்ப்ரூவ் ஆகி ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. Godrej Consumer Products four hundred and twelve crore profit கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது four four hundred and ninety point seven eight crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணல, பட் ஆனால் இயர் ஆன் இயர்லேருந்து லாஸ்லேருந்து ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. Revenue six point two percent increase ஆயிருக்கு, three thousand five hundred ninety eight crore. ப்ளூம்பர்கில் estimate பண்ணது three thousand six hundred sixteen point nine four crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணலை, பட் ஆனால் year on year wise increase ஆயிருக்கு. EBITDA zero point four percent up, seven hundred fifty nine crore. So estimation seven hundred thirty nine point zero two crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருக்கு. Zero point four percent year on year wise increase ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் எஸ்டிமேட் பண்ணது டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட், இவங்க கொடுத்துருக்கிறது twenty one point one percent. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருக்கு, பட் ஆனால் year on year wise twenty three twenty two point three பர்சன்ட்லேருந்து twenty one point one பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. இன்டரிம் டிவிடெண்ட்டாக ருபீஸ் ஃபைவ் பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான record date May thirteen. So dividend வந்து on or before June five twenty twenty ஃபைவ்க்குள்ளே அவங்க அவங்க அக்கௌண்ட்க்கு செட்டில் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ். ஸோ இன்றைக்கி யார் யாரெல்லாம் மே செவன் ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னா, Punjab National Bank, A P L Apollo Tubes, Blue Star, Cartrade Tech, Dabur India, Housing and Urban Development Corporation, Mangalore Chemicals and Fertilizer, M R F, Niva Bupa Health Insurance Company, Sapphire Foods India, Satin Credit Care Network, Sonata Software, Symphony, Tata Chemicals, United Breweries, Voltas, Wonderla Holidays and Coal India. N S E Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated quarter on quarter basis net profit thirty one percent decline ஆயிருக்கு. Two thousand six hundred fifty crore கொடுத்துருக்காங்க. Revenue thirteen percent down, three thousand seven hundred seventy one crore தான் கொடுத்துருக்காங்க. எபிடா எயிட்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் செவன்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஓவராலாக என்எல்சி ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. Shriram Finance அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு approval thirty one point six six lakh shares எதில் அக்வயர் பண்ணுறாங்கன்னா, பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா, ஸ்ரீராம் ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பண்ணுறாங்க. So fifty point one one க்ரோருக்கு பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரம் ஸ்ரீராம் இன்வெஸ்ட்மெண்ட் ஹோல்டிங்ஸ்லேருந்து. Gujarat Mineral Development Corporation G M D C sign பண்ணியிருக்காங்க. Forty year agreement with City Gold பைப்ஸோட sign பண்ணியிருக்காங்க. ஒரு சப்ளை பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட் தான். Hundred and fifty million tons of limestone supply பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட் எங்கே இருந்ததுன்னா, அப்கமிங் வர இருக்கிற லாக்பாட் Panrajpur mine project, Gujarat. So அங்கேருந்து தான் இந்த சப்ளை பண்ண போகிறாங்க fifty million tons of limestone. G P Petroleums joint venture போட்டிருக்காங்க with Coast Oils West sorry with West Coast Oils எல்எல்பியோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. ஸோ ப்ரொடியூஸ் அண்ட் செல் பண்ணுறதுக்கான ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்மன் ப்ராடக்ட்ஸ் அண்ட் ரிலேட்டட் மெட்டீரியல்ஸ்லாம் ப்ரொடியூஸ் அண்ட் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க G P Petroleums. Mahanagar Gas Q four result கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டலோன் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்க்கலாம். Net profit twelve percent increase ஆயிருக்கு. Two hundred and fifty two point one nine crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது two hundred forty five point one crore. So எஸ்டிமேஷனை beat பண்ணியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் twelve percent net profit increase ஆயிருக்கு. Revenue five point seven percent increase ஆயிருக்கு. ஸோ எஸ்டிமேஷன் ப்ளூம்பர்க் எஸ்டிமேட் பண்ணது thousand eight nought three crore. இவங்க கொடுத்துருக்கிறது thousand eight hundred sixty four point eight five crore. So Bloomberg estimate பண்ணதை பீட் பண்ணியிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா டுவெண்ட்டி பர்சன்ட் அப். ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணியிருக்கு. Three hundred seventy eight point three seven crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் செவன்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது nineteen point six percent. So எஸ்டிமேஷனை beat பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபைனல் டிவிடெண்டாக rupees eighteen per equity share தரதா சொல்லியிருக்காங்க மகாநகர் case. Kansai Nerolac consolidated year on year wise result கொடுத்துருக்காங்க. Q four net profit six point five percent down ஆயிருக்கு. One nought eight point four six crore கொடுத்துருக்காங்க. Revenue two point seven percent up ஆயிருக்கு. Thousand eight hundred sixteen point six five crore கொடுத்துருக்காங்க. EBITDA seven point four percent down. EBITDA margin ten point one பர்சன்ட்லேருந்து nine point one பர்சன்ட்டாக கம்மியாக இருக்குது. Sun Pharma சிஎஸ் முரளிதரன்றவங்க ரிட்டையர் ஆகிறாங்க. Executive vice president and C F O போஸ்ட்லேருந்து July one twenty twenty ஃபைவ்ல ரிட்டையர் ஆகிறாங்க. அவங்களுக்கு பதிலாக கம்பெனி ஜெயஸ்ரீ சடகோபன்றவங்கள நியூ சிஎஃப்ஓவாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க July one twenty twenty five same அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க Sun Pharma. N L C India agreement sign பண்ணியிருக்காங்க ஐஆர்இஎல் இந்தியாவோட. ஸோ ஒர்க் டுகெதர் பண்ண போகிறாங்க. ஃபைண்ட் அண்ட் டெவலப் பண்ணுறது இம்பார்ட்டன்ட் மினரல்ஸ், அதாவது ரேர் எர்த் எலமெண்ட்ஸை ஃபைண்ட் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க ஐஆர்இஎல்லோட. ஸோ மெயினாக எதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்கன்னா மைனிங், டிக்கிங், ரிஃபைனிங். ஸோ இந்தியாவில் இல்லை அதர் கண்ட்ரீஸ்லேயும் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க, ஃபோக்கஸ் பண்ண போகிறதா. அண்ட் ஆல்சோ என்எல்சி இந்தியாவோட சப்சிடரி கம்பெனி சைன் பண்ணியிருக்காங்க பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட். யாரோடன்னா ராஜஸ்தான் ராஜ்ய வித்யுத் உட்பதான் நிகாம், ஆர்வியூஎன்எல். ஸோ அதோட சைன் பண்ணியிருக்காங்க power purchase agreement. Eight hundred and ten megawatt solar power purchase solar power ப்ராஜெக்ட்கான ஒரு அக்ரிமெண்ட். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா at Pugal Solar Park in Rajasthan. இதுமாரி யூஸ்ஃபுல்லாக நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.